வண்ணாரப்பேட்டை ஷாஹின்பாக்கிலிருந்து சாகுல் ஹமீத் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. என் கேள்வி என்னவென்றால், முஹர்ரம் மாதத்தில் நடக் நடக்கும் அனாச்சாரமான காரியங்கள், அதாவது பஞ்சா நெருப்பு மிதிப்பது, சாட்டையால் அடித்துக்கொள்வது, இதுபோல மூட பழக்க வழக்கங்கள் அதிகமாக உருது பேசும் இஸ்லாமியர்களிடம்தான் இருக்கிறது. அவர்கள்தான் இதை முன்னின்று நடத்தி வருகிறார்கள். நான் உணர்ந்தவரை தவ்ஹீத் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் தமிழர்களுக்கு மட்டும்தான் பிரச்சாரம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறார்கள். உருது பேசும் மக்களை கண்டுகொள்வதில்லையா? எனக்கு தெரிந்து உருது பேசும் மக்களிடம் தனிநபர் தாவா, உருது பேசும் மக்களுக்கு மக்களுக்கான உருது bayan நிகழ்ச்சியோ அல்லது உருது நோட்டீஸ், உருதில் மெகாஃபோன் பிரச்சாரம் செய்தோ நான் பார்க்கவில்லை. நீங்கள் செய்யக்கூடிய பணியில் பணியிலாவது உருது மொழி போஸ்டர், நோட்டீஸ், bayan, மெகாஃபோன் பிரச்சாரம் செய்து நம் மக்களுக்கு இது மார்க்கத்தின் மிகப்பெரும் குற்றம் என்று உணர்த்தி நேர்வழியின் பக்கம் அழைப்பீர்கள் என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க சொல்கிற வாதம் உண்மையானது, அதை நம்ம மறுக்க முடியாது. மற்ற தமிழகத்தை தாண்டி இருக்கிற மற்ற பகுதிகளில் முஸ்லீம்கள் உருதுல தான் அதிகமாக பேசுகிறாங்க, விளக்கம் சொல்கிறாங்க, அது சம்மந்தமான நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டியாக தமிழ் பேசக்கூடிய தவ்ஹீத் அமைப்புகள்கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் மத்தியில் தமிழ் மொழியில தான் எல்லாமே நிகழ்ச்சிகள் அரங்கேறிக்கொண்டே இருக்கிறது. உருது மக்களிடத்துல இந்த செய்திகள் ரொம்ப குறைவாகத்தான் பேசப்படுகிறது, ரொம்ப ரொம்ப கம்மி பேச, அவர் சொல்கிற மாதிரி பேசப்படுறதே இல்லை. ஆனால் வினோதம் என்னன்னு கேட்டால், உருது பேசுகிற மக்கள் தமிழ் பேசுகிற மார்க்க நிகழ்ச்சிகளை, சொற்பொழிவுகளை மார்க்க சொற்பொழிவுங்கிற பட்டியலில் கூட பல பேர் பார்க்கறது இல்லை. அவங்களுக்கு உருதுல சொன்னாதான் bayan, உருதுல இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அது பயானே இல்லை, ஏதோ அரசியல் கட்சி கூட்டம் மாதிரி கடந்து போயிடுவாங்க. ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி வாணியம்பாடியில் ஒரு பொதுக்கூட்ட நிகழ்ச்சிக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு, போயிருந்தேன். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பொதுக்கூட்டம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல். அங்கே வாணியம்பாடி பெரும்பாலும் முஸ்லீம்கள் வசிக்கிற பகுதி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு மணி நேரம் உரை போய்கிட்டே இருக்குது. கடைசியில் அன்னைக்கு அன்றைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அங்கே விநியோகிக்கப்பட்ட ஒரு துண்டு பிரசுரம், உருது மொழியில் போடப்படுறத ஒரு பிரசுரத்தை எடுத்து அந்த பிரசுரம் எப்படி மார்க் அடிப்படையில் மார்க்கத்துக்கு முரணா இருக்குது, மதுகபுகள் ஆதரிக்குது அப்படிங்கிற விஷயத்தை விளக்கி சொல்லுகிற வகையில் அந்த பிரசுரத்தை வாசித்து கடைசி ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். அந்த லாஸ்ட் டென் மினிட்ஸ் வந்து அந்த உருது பிரசுரத்தை வாசித்து என்ன எழுதியிருக்காங்க பாருங்க அப்படின்னு நான் அது அது சம்பந்தமாக ஒரு பத்து நிமிஷம் பேசினேன். இந்த உருதுல பேச ஆரம்பிச்ச உடனே பயங்கர பிரச்சனை ஆயிடுச்சு. பிரச்சனைனா கல்ல விட்டாங்க, ஆயிடுச்சு போச்சு, கடைசியில் கூட்டமே அதோட அதோட முடிஞ்சு போச்சுன்னு வைங்க. இப்போ இங்கே என்ன கவனிக்க வேண்டியது இருக்கு, அந்த பிரச்சனைக்காண்டி நான் சொல்ல வரல. உருது பேசுகிற மக்கள் அது வரைக்கும் அங்கிட்டும் இங்கிட்டும் எல்லாம் நடந்துக்கிட்டு போய்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் ஒரு மணி நேரம் இதை விட காரசாரமாக ரொம்ப கடுமையாக பேசியிருக்கிறோம். யாரும் இருக்கல, அது யாரு செவியிலையும் போய் சேரவே இல்லை. பத்து நிமிஷம் கூட இல்லை, நாலு வார்த்தை உருதுல சொல்லி அதுக்கு ஒரு ரெண்டு அர்த்தத்தை சொன்ன உடனே உடனே இவன் நம்மளை பத்தி என்னவோ பேசுறானே அப்படின்னு அவங்க அப்பதான் கவனிக்கிறாங்க. அப்ப இது இந்த மாதிரியான மனநிலை உருது பேசக்கூடிய மக்களிடத்துல இருக்கிறதுங்கிறது உண்மை. அப்ப நாம அதை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. உங்களுடைய இந்த கேள்விக்கு பிறகு இன்ஷால்லா அடுத்து வரக்கூடிய தே அந்த பிரசுரங்கள்லையோ அல்லது இந்த வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் பகிர்ந்து கொள்ளக்கூடிய கட்டிங்லாம் போடுவாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள்ல நாம் உருதுல ஏதாவது சேர்த்துக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கிறோம். அது சம்பந்தமான ஆட்களோடு பேசி போடுவதற்கான முயற்சிகளை நம்ம மேற்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இது வரைக்கும் நம்ம அப்படி செய்யலை. செய்யாமல் போனதுக்கு காரணம் செய்யக்கூடாது என்பதில்லை, தெரியாது. இதுல யார் முன்னணியில் நின்று போய்கிட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ அந்த மக்களுக்கு பெரும்பாலும் உருதுல பேசுவதற்கு அது இப்போ எனக்கெல்லாம் உருதுல தெரியும், பேச தெரியாது. இப்போ பேசுங்கன்னா எப்படி பேசுறது? இந்த மாதிரியான பேசுவதற்கான வாய்ப்பும் அறியாமையின் காரணமாக நம்ம பேசாமல் இருக்கிறோமே தவிர அலட்சியமோ புறக்கணிப்போ இல்லை. ஆனால் அங்கே கொண்டு சேர்க்கப்படணும் என்பது உண்மை. அதை நாம் நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்கிறோம். நம்முடைய சக்திக்கு உட்பட்டு ஏதாவது செய்ய இயலுமா என்பதை வரக்கூடிய நாட்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பரிசீலிக்கிறோம். அப்போ அது அதை தாண்டி அது உள்ளுக்குள்ள அவர் இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. அந்த பஞ்சா தீ மிதிக்கிறது இதுவெல்லாம் உருது மக்களிடத்துல இருக்குது, தமிழ் மக்களிடத்துல இருந்துச்சு. ஏன்னா இப்போ இது இந்த விஷயம் இப்போ சொல்ல வேண்டிய காலகட்டமாக வேற இருக்குது. முஹர்ரம் மாசத்துல தான் நம்ம உட்காந்துருக்குறோம். இப்போ இந்த பத்து நாட்கள் வந்து நிறைய பிதஅத்துகளும் அனாச்சாரங்களும் மார்க்கத்துக்கு முரணான மாற்று மத கலாச்சாரங்களும் சமுதாயத்தில் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு இல்லை, பெருமளவு அது குறைஞ்சு போச்சுன்னா கூட இன்னும் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல தமிழ்நாட்டில் குறிப்பிட்டு சொல்லுகிற வகையில கோவையில, சென்னையில, நெல்லையில, நீங்க சொல்ற மாதிரி உருது மக்கள் நிறைஞ்சிருக்கிற பெல்ட்டா இருக்கிற பகுதிகளில் அங்கெல்லாம் இந்த மாதிரியான காரியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா மார்க் அடிப்படையில அது ஏற்புடையதே இல்லை. மக்கள் அதை சிந்திக்கணும். தான் செய்யக்கூடிய மார்க்கம் என்கிற பெயரால் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே மார்க்கத்தில் உள்ளதுதானா? நாமளா உண்டாக்குற எல்லாமே மார்க்கம் ஆயிராதுல. மார்க்கம்னா என்ன? அல்லாஹ் நமக்கு தந்த வழிமுறைக்கு பேர் தானே மார்க்கம். அல்லாவே நம்ம இடத்துல ஒரு இடத்துல கேட்கிறான் QURAN ல, அத்தோ அல்லிமூன் அல்லாஹ் பிதீனிக்கும், உங்களுடைய மார்க்கத்தை அல்லாஹ்வுக்கு நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? மார்க்கத்தை அல்லாஹ் நான் சொல்லுவேன், நீ ஃபாலோ பண்ணு. அப்ப அல்லாஹ் எதை சொல்றானோ அதான மார்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொல்லி தந்தாங்களோ அல்லாஹ்விடமிருந்து கேட்டா அதான மார்க்கம். இப்ப இந்த முஹர்ரம் மாதத்தில் உள்ள நிகழ்வுகள் குறித்து நாம செய்யக்கூடிய இந்த சடங்குகள்ல எதுக்காவது மார்க்க ஆதாரம் இருக்குதா? எல்லாமே இது இது எல்லாம் எந்த அடிப்படையில் செய்யப்படுகிறது? மார்க்கத்தை காட்டி தந்த வழிமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வச்சாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வந்து மூசா நபி ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்டதுக்காக வேண்டி யூதர்கள் நோன்பு வச்சாங்க. அதை வழிமொழிகிற வகையில ரசூல்லா நோன்பு வச்சாங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினாங்க. இதுதான் மார்க்கத்தில் உள்ளது. ஆனா இப்ப உள்ள நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் ரசூல்லாவுடைய காலத்துக்கு பிறகு கர்பலா யுத்தத்துல ரசூல்லாவுடைய பேரர் ஹுசைன் கொல்லப்பட்டாரு. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டதை நினைச்சு அது துக்கத்தை அந்த துக்கம் அனுஷ்டிக்கிறதுக்காக வேண்டி முஹர்ரம் மாதத்தை பயன்படுத்துறோம்னு இந்த அதை அதன் தொடர்ச்சி தானே இது. அதனால தானே கத்தியில வச்சு நெஞ்சில குத்திக்கிறாங்க, கிழிச்சுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? இந்த நெருப்புல மிதிக்கிறதெல்லாம் அவர் பட்ட துன்பத்துல நானும் ஒரு பங்கு பங்கெடுக்கிறேன் என்கிற வகையில தானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மார்க்கத்தை பத்தி சொல்லும்போது என்ன சொன்னாங்க? லைஸ மின்னா மன் லரபல் ஹுதூத் வ ஷக்கல் ஜுயூப் வ தஆ பி தஅவல் ஜாஹிலியா. லைஸ மின்னா, நம்மை சார்ந்தவரே இல்லை. யாரு? மன் லரபல் ஹுதூது, கன்னங்களில் அரைந்து கொள்கிறவரும், வ ஷக்கல் ஜுயூப்.
பட்ட சட்ட ப- ப- பைகளை எல்லாம் கிழிச்சுக்கிறவரும், ஒதாபி தாவல் ஜாஹிலியா அறியாமை கால அழைப்பை விடுக்கிறவரும் நம்மை சார்ந்தவரே இல்லை. இப்ப இதெல்லாம் என்னது? இது இந்த ம- வெறுமனே கன்னத்துல அடிக்கிறத பத்தி ரசூலா சொன்னாங்களே, கத்தியை வச்சு கூர்மையான பொருட்களை வச்சு நெஞ்ச கீறி கிழிச்சுக்கிறதெல்லாம், ரத்தம் வர்ற வகையில நடக்கிறதெல்லாம் ம- மத்தவங்களுடைய பார்வையில இந்த மார்க்கத்துக்கு என்ன பேர் ஏற்படும் யோசிங்க. இஸ்லாத்தின் வட்டத்தை விட்டு வெளியில இருக்கிறவங்க இதை பார்த்தாங்கன்னா எப்படி நினைப்பாங்க? மத்தவங்க செய்யக்கூடிய மூட பழக்க வழக்கம், மூட கலாச்சாரம், அறிவு தான் இஸ்லாம்ங்கிறதே அறிவு. இஸ்லாமியத்தின் இஸ்லாத்தின் வருகைன்னா அறிவின் வருகைன்னு அர்த்தம். ISLAM இல்லாட்டி அறிவு இல்லைன்னு அர்த்தம். ஆனா அறிவு மார்க்கமாக இருக்கிற இஸ்லாத்துல இவ்வளவு அறியாமையை கொண்டு போய் நம்ம புகுத்தி வச்சிருக்கிறோமே. பத்து நாட்கள் கவுச்சி சாப்பிடுறது இல்ல, மீன் கறி சாப்பிடுறது இல்ல. இந்த ஆடி மாசத்துல மு- முஸ்லீம் அல்லாத மக்கள் இந்து மக்களிடத்துல எல்லாம் சில கடைபிடிப்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி இந்த மாசத்துல செய்ய மாட்டேன், அந்த மாசத்துல அது மாதிரி யாரு சொல்லி தந்த வழிமுறை, எங்கிருந்து கற்றது இது? இஸ்லாத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. இன்னும் சொல்ல போனா மூன்று நாட்களுக்கு மேலாக துக்கம் அனுஷ்டிப்பதற்கு இஸ்லாத்துல அனுமதி இல்லைங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஒருத்தர் உன்னுடைய உனக்கு துக்கமா இருக்கு, அதிகபட்ச துக்கம், உன் வீட்டுல மரணம் ஏற்பட்டு துக்கம் வந்தா கூட ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள், அதுக்கு பிறகு அல்லாஹ் மேல தவக்கல் வச்சு அல்லாஹ்வுடைய நாட்டம்னு நீ அந்த துக்கத்துல இருந்து வெளியே வரணும்னு சொல்லு. இப்ப நீங்க துக்கம் யாருக்கு அனுஷ்டிக்கிறீங்க? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி மௌத்தா போன ஒருத்தருக்காக இப்போ ஐயோ அவர் இறந்துட்டாரே, உன் உன் நெசத்துல அது துக்கமா? முதல்ல அதையாவது யோசிங்க. துக்கம் துக்கம்னு சொல்றீங்களே, அது உண்மையில துக்கமா? அப்படி அது அது இப்படி இப்படி ஒரு துக்கம் கொண்டாடுறது மார்க்கத்துல இருக்குதா? ஆகையினால இதுல இருந்து நம்முடைய சமூகம் விடுபடணும். இதை செய்யக்கூடிய மக்கள் நான் யா- குறை சொல்றாங்க, நம்ம செய்யறதை வந்து தப்பு சொல்றாங்க அப்படி நீங்க பார்க்காதீங்க. நீங்க செய்யற காரியம் சரியா தப்பா, மார்க்கத்துல அதுக்கு அனுமதி இருக்கா இல்லையா, நம்முடைய முன்னோர்கள் செஞ்சாங்க, நம்ம பழக்க வழக்கம், நம்ம வருஷா வருஷம் செய்யறோம், அதையெல்லாம் அஹ், சரியா தப்பான்னு நீங்க ஒரு மீள் பரிசீலனை செய்யுங்க. உண்மையிலே மார்க் அடிப்படையில் உங்களுக்கு ஆதாரம் கிடைச்சா செயல்படுத்துங்க, ஆனா கிடைக்க போறது இல்லை. மார்க் அடிப்படையில் ஆதாரம் இல்லை, மார்க்கம் தடுத்த காரியம்னு சொன்னா உடனடியாக அதிலிருந்து விலகி வாருங்க. எத்தனையோ மக்கள் அதை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க தான் இன்னைக்கு அதிலிருந்து விலகிட்டாங்க தப்புன்னு நினைச்சு. இன்னும் சில பேர் அதை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அதுல இருந்து நீங்களும் விலகி வரணுங்கிறத சகோதரருடைய இந்த கேள்வியின் வழியாக கூடுதலாக ஒரு செய்தியாக நாம சொல்லிக் கொள்கிறோம்.